உங்கள் வாழ்க்கையோட புதிய தொடக்கம் sukrahorai vazhipadu. சுக்ரன்னா வெள்ளி. ஜோதிட சாஸ்திரத்தில் வெள்ளி கிரகம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. sukrahorai என்பது வெள்ளிக்கிழமை வெள்ளி கிரகத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் நேரமாகும். இந்த நேரத்தில் செய்கிற செயல் எல்லாமே நல்ல பலன்களை தரும் அப்படின்றது நம்பப்படுது. இது பெரும்பாலும் பெண்களுக்குரிய கிரகமாகவும் செல்வ வளத்தை தரும் கிரகமாகவும் கருதப்படுகிறது. மகாலட்சுமி தாயாரை சுக்கிரனுக்கு மிகவும் பிடிக்கும். சுக்கிர ஓர நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை மனதார வணங்கும் போது sukran மனசார மகிழ்ந்து கேட்குறவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அந்த வரத்தை எல்லாமே நல்லதா இருந்தால் கொடுத்துருவார். sukrahorai நேரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 6 முதல் 7 வரை, மதியம் 1 முதல் 2 வரை, இரவு 8 மணி முதல் 9 வரை. இதுதான் sukrahorai நேரம். எப்படி வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாளுக்கு பிடித்த தாமரைப்பூவை சாத்தி வீட்டில் ஏதேனும் ஒரு சின்ன வெள்ளி பொருளை பூஜை அறையில் வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு மலர் தூவி அர்ச்சனை செய்து நம்ம சாமி கும்பிடலாம். ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைக்கலாம். மகாலட்சுமிக்கான எல்லா மந்திரங்களையும் கூறி அந்த நேரத்தில் வழிபட்டுட்டு சுக்கிரனுக்குரிய மந்திரத்தையும் கூறலாம். அது என்னன்னா, ஓம் அச்வத் வஜாய வித்மகே தனூஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். மனசை ஒரு நிலையில வச்சு நம்ம இதை கும்பிடணும். இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு வியாபாரம், திருமணம் நிகழ்த்துதல், வியாபாரம் தொடங்குதல், புதிய ஆடை அணிதல் போன்ற எல்லா விஷயங்களையுமே இந்த நேரத்தில் செய்யலாம். இந்த நேரத்தில் செய்கிற எல்லா செயலும் எப்படி ஆடிப்பெருக்குக்கு ஒன்று பல மடங்காக பெருகும் நம்புறோமோ அதே மாதிரி சுக்கிரஹோரையில் செய்கிற விஷயங்களும் பல மடங்காக பெருகும் அப்படின்றது ஐதீகம்.